ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் இந்த கோவிலுக்கு நிறைய பேர் வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே மேற்பட்ட பக்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு வராங்க அப்படின்னு அப்படின்னு அங்கே வேலை செய்கிறவங்க சொல்கிறாங்க. என்ன காரணம், என்ன ரீசன் அப்படின்னா, தமிழகத்தில் இந்த மாதிரியான ஒரு கோவில் எங்கேயுமே இல்லை. எங்கள் ஊர்லேயும் இருக்குன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான கோவில் கண்டிப்பாக எங்கேயுமே கிடையாதுங்க. சென்னைக்கு அடுத்து திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தில் புட்லூர் என்ற ஒரு வில்லேஜில் அழகான இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் என்ன விசேஷம்னா, குழந்தை வரம் வேண்டி வரவங்க ஒரு அந்த எலுமிச்சை பழ மாலை வெளியவே இருக்கும், சேலை, அந்த ஊஞ்சல், அந்த கட்டுவாங்க இல்லையா மரத்தில், அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கட்டி வச்சுட்டு போகிறாங்க. சூப்பராக இருக்குங்க கோவில். ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலை பற்றி தான் நான் இந்த இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஒரு அருமையான கோவில். உங்கள் ரிலேஷனுக்கும் இதை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் லோக்கல் டிராவலர். இன்னைக்கு நம்ம அங்காளம்மன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். எங்க அப்படின்னா நம்ம தமிழகத்துல thiruvallurdistrictல இருக்கிற ஒரு ஃபேமஸான ஒரு அம்மன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். என்ன அந்த கோவில்ல எப்படி ஏன் என்ன ஃபேமஸ் அப்படின்றத நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாவே பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இதான் ஃபர்ஸ்ட் முறை முதல் முறை நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன்ல கொடுங்க. இது போன்ற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும், நீங்களும் பார்க்கலாம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஃபர்ஸ்ட் இந்த கோவிலை பத்தி பார்க்கலாங்க. இந்த கோவில் ஒரு இரண்டு வரலாறு, ஒரு சின்ன கதை தான், வேற ஒன்றும் இல்லை. சிவன் வந்து பார்வதி ரெண்டு பேரும் நடந்து வராங்க. அப்படி நடந்து வரும்போது பார்வதி அம்மா பார்வதி அம்மா வந்து பார்த்தோன்னா பார்வதி தாயார் கீழே மயங்கி வேறாங்க தண்ணி தாகத்தினால. அப்போ வந்து பார்த்தோன்னா சிவன் அந்த கூவம் நதியெல்லாம் தாண்டி போறாரு. சரி போயிட்டு திரும்பி வர்றதுக்குள்ள அவங்க பார்வதி ஆஹ் புற்றா வந்து மாறிடுறாங்க. ஓகேங்களா? ஏன் இவ சிவன் வர முடியல அப்படின்னா, சரியான மழை, புயல், காத்து அந்த மாதிரி அடிச்சு அந்த கூவம் நதியில தண்ணி போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? அதனால வந்து சிவன் வந்து ஆஹ் வர முடியல. அதனால வந்து பார்த்தோன்னா புத்தா வந்து பார்த்தோன்னா ஒரு புற்று அம்மனா இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு. ஆஹ் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி எந்த ஒரு கோவிலுமே வந்து சிலையா தான் பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த தமிழகத்துல இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த ஒரே ஒரு கோவில்ல மட்டும்தான் படுத்த படுக்கையா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி வந்து காட்சி தராங்க. இந்த கோயில் ஒரு விசேஷம் சொன்னோம் இல்லையா, நீங்க அந்த கடையெல்லாம் பாருங்களேன், எங்க பார்த்தாலும் வேப்பலை, ஆஹ் அந்த எலுமிச்சை பழம் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஒரு மாலை மாதிரி போட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா ஒரு ஊஞ்சல் ஊஞ்சல் இருக்கும். அந்த குழந்தை இல்லாதவங்கெல்லாம் போயிட்டு மரத்துல கட்டுவாங்க இல்லையா, அதுதான் அதுதான் அந்த கோவில்ல கொஞ்சம் விசேஷம். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பா அந்த கோவிலுக்கு கண்டிப்பா தாராளமா போயிட்டு வாங்க. உங்க ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? உம் குழந்தை இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா வந்து பலன் தருது அப்படின்னு சொல்றாங்க, நம்புறாங்க. இந்த கோவிலுக்கு இன்னொரு சின்ன ஒரு கதையும் இருக்கு. அதாவது பொன்மேனி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா நிறைய ஏகப்பட்ட கடன் வாங்கிடுறாரு ஒருத்தர்கிட்ட. அந்த கடன் வந்து கொடுக்கவே முடியல அவரால். அவரு கடன் கொடுத்தவர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப தொந்தரவு பண்ண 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 தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் சரி நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவராலையும் தர முடியல. அதனால பார்த்தோன்னா ஒரே நாள்ல ஏறு உழுது ஒரே நாள்ல எல்லாத்தையும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடன் கொடுத்தவர் வந்து சொல்றாரு. அது எப்படிங்க ஐயா முடியும், ஒரே நாள்ல எல்லாமே முடிஞ்சிடாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கேட்க, அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஒரு இரவு நேரம் வந்து பார்த்தோன்னா ஏறெல்லாம் உழுறாரு. அப்போ தடுக்கி விழுறாரு, மயங்கிறாரு. அவருக்கு ஏதோ ஒரு பலத்த குரல் கேக்குது. அந்த குரல் வந்து பார்த்தோன்னா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனோட குரல் தான். அந்த குரல், நான் இங்க வந்திருக்கேன், நீ என்னை வந்து பார்த்தனா என்னை வந்து வெளி உலகத்துக்கு காமிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு காதுல அவங்க காதுல விழுது. அப்புறம் அவரு எழுந்த உடனே பார்த்தோன்னா யாருமே இல்லை. அதனால அந்த பொன்மேனி என்ற நபர் வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லி அது பரவி ஆஹ் அங்க அந்த நிலம் அந்த நிலம் கொடுத்த கொடுத்தாங்க இல்லையா, அந்த நிலத்துலதான் அந்த புற்று அம்மனா வந்து பார்த்தோன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்படியும் ஒரு கதை இருக்கு. இரண்டு கதைகளாகவும் இந்த கோவிலுக்கு இருக்கு சிறப்பு. இந்த பாத்தீங்களா வேப்ப மரம், இதுல பார்த்தோன்னா இந்த ஊஞ்சல் எல்லாம் வந்து கட்டி வச்சிருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வராங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு ஆயிரத்துக்கும் மேல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கோயில்ல வேலை செய்யறவங்க நான் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் மேலும் மேலும் நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தோன்னா கூட்டம் சரியான கூட்டமா இருக்கு. நான் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு தான் வந்து வந்து பார்த்தேன். ஆனால் நான் போகும்போது என்ன ஏன் நல்ல நேரமா என்னன்னு தெரியல, கோவில் வந்து ஃப்ரீயா இருந்துச்சு. ஏன்னா மகா சிவராத்திரிக்கு கொஞ்சம் வெளியே எல்லாம் வந்து பாப்புலர் கோவில்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் விசேஷமா இருக்கும். இந்த கோவில்ல கொஞ்சம் நான் காலையில சீக்கிரம் போனதுனால நான் தெரியல, கூட்டம் கொஞ்சம் கம்மியாவே இருந்துச்சு. ஃப்ரீயா பார்த்தோன்னா அந்த புற்றால வளர்ந்த அம்மன் படுக்கைய படுக்கை நிலையில இங்கதான் வந்து சூப்பரா இருக்கு. அருமையா காட்சி தந்திருக்கு, காட்சி இருந்துச்சு. சரி அதெல்லாம் பார்த்துட்டு இங்க ஒரு அப்படியே அன்னதானம் எல்லாம் போட்டாங்க. அன்னதானம் சாப்பிட்டு இங்க வந்து உட்காந்து நீங்க ரிலாக்ஸா உட்காந்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு இடம் தாராளமா இருக்கு. அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு பின்னாடி ஒரு குளம் கூட இருக்கு.
அது அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் சீமந்தம், கல்யாணம் அந்த மாதிரி பண்றதா அதுக்கும் மண்டபம் தனியா இருக்கு. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க இந்த கோவிலுக்கு தாராளமா போயிடுவாங்க. உங்க ஃபேமிலி ரிலேஷனுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விடுறதுனால நாலு பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த கோவிலுக்கு போயிட்டு குழந்தை நின்னாக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். எத்தனை பேர் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். ஓகேங்களா? சரிங்க, இந்த ஒரு கோவிலை பத்தி நம்ம இந்த வீடியோல பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு கோவிலோ இல்லை நெக்ஸ்ட் ஒரு ஃபால்ஸோ இல்லை ஒரு ட்ரெக்கிங் பிளேஸோ ஒரு நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். வணக்கங்க.